ஒரு 2 தினங்களுக்கு முன்பாக சிவகங்கை மாவட்ட செயலாளர் எனது அருமை தம்பி உலகேஷ் அவர்களிடமிருந்து ஒரு ஃபோன் வந்தது, தொலைபேசி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காமராஜர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கின்ற நமது சமூகத்தை சார்ந்த ஹரிஷ் என்ற மாணவன் பள்ளி கட்டணம் கட்டவில்லை என்று அந்த பள்ளியிலிருந்து தொடர்ச்சியாக எப்படியா கட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவன் பெற்றோரிடம் சொல்லியிருக்காங்க. அந்த மாணவனோட பெற்றோர் தகப்பனார் பேர் வந்து முருகன், கட்டிட தொழிலாளி. இந்த விஷயம் நமது சிவகங்கை மாவட்ட செயலாளர் உலகேஷ் அவங்க பெற்றோர்கள் சொல்லி உலகேஷ் நம்மளிடம் சொன்னாங்க, என்ன இப்படி நம்ம சமூகத்தை சார்ந்த மாணவன் பள்ளி கட்டணம் கட்ட முடியலன்னு. உடனடியாக சிவகங்கை மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் சந்துரு அவர்களுக்கு தொடர்பு கொண்டேன். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து பள்ளி கட்டணம் கட்டுவோம் சொல்லி வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர், சமுதாயத்தின் எழுச்சிக்காக சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக இரவு பகல் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கின்ற நமது அண்ணன் மதுரை ஜெயா அண்ணன், சிவகங்கை மாவட்டத்தின் தலைவர் சந்துரு அண்ணன், சிவகங்கை மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் உலகேஷ் மற்றும் நானும் சென்று பார்த்து அடுத்த நாளே அந்த மாணவனுக்கு பள்ளி கட்டணத்தை கட்டணும். இப்போ உலகேஷ் மூலமாக அந்த பையனோட தகப்பன் பேர் முருகன், அவர் வந்து ஒரு கட்டிட தொழிலாளி, அவரால் கட்ட முடியல. இப்பொழுது கடவுளின் அருளால் நம்ம அந்த பள்ளி கட்டணம் கட்டியாச்சு. இதே போல் எத்தனையோ மாவட்டத்தில் மாணவர்கள் இருக்கலாம். நம்மளால் இயன்ற உதவிகள் நம்ம செய்து கொண்டே இருப்போம். அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும், அனைவரும் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காண்டி இன்னைக்கு பல்வேறு விமர்சனங்களையும் பல்வேறு இடையூறுகளையும் தாண்டி இன்று இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக இழந்த அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக இன்று நாம் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி இந்த அமைப்பு மூலமா நம்ம தீர்த்து வைக்க முடியும்? அவங்களுக்கு கஷ்டத்துல ஒருத்தர் இருக்கும்போது அவர்களுக்கு உறுதுணையா இருக்கிறது மட்டும்தான் சமுதாய களம். வெள்ளாள சமுதாயத்தை சார்ந்த ஒருவர்களுக்கு பிரச்சனை என்றால் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் உங்களுக்கு துணை நிற்கும். எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் எங்களால் முடிந்த உதவி உங்களுக்கு செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கு நீங்கள் உண்மையிலே உங்களோட குடும்பம் கஷ்டமான குடும்பமாக இருந்து உங்களோட பெற்றோர்களால் கட்ட முடியலன்னா அதை விசாரித்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்க நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். இழந்த அதிகாரத்தை மீட்டெடுப்போம். எதிர்கால தலைமுறைகளுக்கு பாதுகாப்பான ஒரு தளத்தை அமைத்து கொடுப்பதுதான் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் லட்சியம் என்பதை கூறிக்கொண்டு உங்களுக்காக உங்களில் ஒருவனாக என்றும் சமுதாய பணி தொடரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.